அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். செய்யலாமா? இந்த சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நாட்டு தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு அதையும் சேர்த்துட்டு கூட நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக தோல் உரிச்ச பூண்டு பூண்டு வந்து நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும் காரம். மூணுலேருந்து நாலு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் சேர்த்தா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இதுலேயே இப்போ இமீடியட்டாக நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் மிளகாத்தூள் வந்து பொரிய விட்டோம்னா நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி, நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை, சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம். பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு குக் பண்ணணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பச்சை வாசனைலாம் போயிட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை, வெல்லம் இல்லைனா சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். சர்க்கரை சேர்க்குறதுனால இனிப்பாலாம் ஆகாது சட்னி. நல்லா வந்து புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் ஆகி கிடைக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கலந்துட்டு எடுத்தும் சர்வ் பண்ணலாம். பட் வந்து இன்னும் கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வேணும்னா அகெயின் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு பச்சை நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ணலாம். பச்சை நல்லெண்ணெய் ஆப்ஷனல் தான், பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.